Yeah. <laughs> சிறுக சிறுக சேர்த்து சிறுக சிறுக சேர்த்து அதுக்காக நிறைய கஷ்டங்கள் பட்டு அதுக்காக நிறைய விமர்சனங்களையும் தாண்டி பரவாயில்ல நம்ம ஜெயிக்கிறோன்னு ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி கடைசியாக ஜெயிச்சு இன்றைக்கி நின்று இருக்கோம் நேற்று தான் கிரக பிரவேசம் முடித்தோம் நேற்று நைட்டு அந்த வீட்டில் தூங்கியே ஆகணும்னு சொன்னாங்க தூங்கிட்டு இன்றைக்கி காலையில் அப்படியே இந்த ஷோக்கு நாங்கள் காலையில் கிரகப்பிரவேசம் கிரக இந்த வீட்டில் தூங்கணுமாங்க இத்தனை ஆண்டு கால கனவு ஓகே இவ்வளோ அவமானங்கள் கஷ்டங்கள்லாம் கடந்து உங்கள் பூமி நீங்கள் சொல்லதே எனக்கு அழகாக தெரிஞ்சது கீழே பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நம்மோட்டு தான் அப்படிங்கிற அந்த ஃபீல்டுக்குள்ள நீங்கள் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா விடிஞ்சு பார்த்தா நீங்க உங்க சொந்த வீட்டில் படுத்துருக்கீங்க எப்படி இருந்தது அந்த ஃபீல் அந்த சூரிய கதிர்களே அந்த ஜன்னலோட கோடு இருக்கும்ல அந்த கோடை தாண்டி அந்த ஷேடோ அந்த அந்த செவத்துல வந்து பட்டிருந்தது அந்த கதிரே வந்து நமக்கான கதிர் மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு நம்ம வீட்டில் நம்ம கட்டின வீ